அன்புக்குரியவர்களே வணக்கம். திரு அவையானது இன்றைய நாளில் திருத்தூதர்களான பிலிப்பு மற்றும் சின்ன யாக்கோப்பு விழாவினை கொண்டாடி அகமகிழ்கின்றது. திருத்தூதர்கள் இயேசுவை நேரடியாக கண்ட சாட்சிகள். அவர்கள் வழியாக நாமும் இயேசுவை கண்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்ற பிலிப்பின் கேள்விக்கு இயேசு கிறிஸ்து என்னை கண்டவன் தந்தையை கண்டவன் என்று சொல்வதிலிருந்து திருத்தூதர்கள் வழியாக நாம் இயேசுவையும் இயேசுவின் தந்தையாகிய கடவுளையும் அடையாளம் கண்டுகொள்கிறோம். ஆம், வாழ்வோரின் கடவுளின் மக்கள் நாம். வாழ்வோரின் கடவுளாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக தனது உயிரை செந்நீரை தியாகம் செய்த இந்த திருத்தூதர்களைப் போல நாமும் இயேசுவின் சாட்சிகளாக வாழ அழைக்கப்பட்டுள்ளோம். இயேசுவுக்காக இரத்தத்தை சிந்துவதால் மட்டுமல்ல, இயேசுவுக்காக பிறரோடு நல்லுறவில் வாழ்வதும் தியாகச் செயலே. அப்போது நம் வழியாக இயேசுவையும் கடவுளையும் உலகறிய காட்டலாம். ஆமேன்.